Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து எவ்வளோ வெள்ளை முடி இருந்தாலும் இந்த ஒரு ஆயிலில் வந்து ரொம்ப சூப்பராக வந்து கருப்பாயிருங்க. செம்மையாக ரெடியாயிரு. ஒரு வாரத்தில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் வெள்ளை முடியெல்லாம் நல்லா கருமையாகும். ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஆயில் தான் நம்ம இன்றைக்கி வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறோம். ப்ரிப்பேர் பண்ணது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், ஒரு பாட்டிலில் சேவ் பண்ணி நம்ம இது வந்து எப்படி யூஸ் பண்ணணும், எந்த அளவுக்கு அது மாற்றம் கொடுக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இது என்ன ஆயில், என்ன பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இந்த வெள்ளை முடியெல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த வெள்ளை முடியில் இந்த ஜூஸை ரெடி, இந்த ஆயிலை ரெடி பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து நல்லா நீங்கள் தேய்ச்சி விடணும். பாருங்கள், இந்த மாதிரி வெள்ளை முடி இருக்கா? இதில் வந்து தேங்காய் எண்ணெயில் இந்த மாதிரி இந்த ரெண்டு பொருளை நீங்கள் கலந்து தேய்க்கிறப்போ நல்ல ஒரு ரிசல்ட்டுங்க. எந்த ஹேர் டை நீங்கள் போட வேண்டாம். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நம்ம டை அப்ளை பண்ண முடியாது. அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணிங்க அப்படின்னா இப்போ இருந்தே உங்களுக்கு வந்து இளநரையெல்லாம் தடுத்துரும். இருக்கிற முடியும் நல்லா பிளாக் ஆகும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு நல்லா அப்ளை பண்ணி விட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சு குளித்தோம் அப்படின்னா முடி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த தேங்காய் எண்ணெயோட என்ன பொருளை கலந்து நம்ம என்ன ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே பார்த்துடலாமா? வாங்க போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வெள்ளை முடி இருந்தாலும் இந்த ஒரு ஆயிலை வந்து நீங்கள் தடவிட்டு வர்றப்போ சூப்பராக வந்து உங்களுக்கு கருமையாயிருங்க. ரொம்பவுமே ஒரு நூறு சதவீதம் ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. ஹேர் டை வந்து எங்களுக்கு வேண்டாம், ஹேர் டை வந்து எங்களுக்கு சேர மாட்டேங்குதுக்கா அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த எண்ணெயை ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு ரெகுலராக நீங்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு ட்ரிப்பாவது இதை வந்து வாரத்தில் ஒரு மூணு டைமாக தடவிட்டு வந்தீங்கன்னா உங்கள் இளநரை மட்டும் இல்லைங்க, முதுநரையாக இருந்தாலும் இனிமேல் வர முடி எல்லாமே நல்லா கருமையாகும். நல்ல ஒரு சூப்பராக hair growth கொடுக்கும் நம்மளுக்கு. முக்கியமான ஒரு பழத்தை வச்சு ஒரு ரெண்டு பொருள் தான் இந்த ஆயிலுக்கு. நம்ம ரெண்டே பொருளை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஆயில் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு அஞ்சு வெங்காயம் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு துருவிக்கோங்க. துருவிட்டு இப்போ இதை வந்து நம்ம சாறை பிழிஞ்சு எடுக்கணும். அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு சல்லடையில் வச்சுட்டு ஒரு பவுல் ஒன்று வச்சு இந்த சாறை வந்து நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி துருவிட்டு பிழிஞ்சிங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்மளுக்கு சாறு கிடைக்கும். சின்ன வெங்காயம் வந்து போட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து உங்களுக்கு முடி வளர்ச்சி அதிகமாகும். அதே மாதிரி ரத்த ஓட்டத்தை நல்லா கொடுத்துச்சுனாவே உங்களுக்கு வந்து முடி வந்து நல்லா வளரும், முடி உதிராது. நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா வெள்ளை முடி வந்து கருப்பாக மாறுறதுக்கு இது கூட இன்னும் ஒரு பொருள் நம்ம சேர்க்க போகிறோங்க. அதாங்க சூப்பராக வந்து நமக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். பானியன் சாறு வந்து பாருங்கள், நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்தாச்சு.
நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டிங்கன்னா, துருவி எடுத்திங்கனாவே போதும், அரைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ என்னோடய முடிக்கு தேவையான அளவு நான் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து பிழிஞ்சுக்கோங்க. பிழிஞ்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்மளுக்கு இந்த ஜூஸ் வந்து கிடச்சிருக்கு. இப்போ இதை எப்படி நம்ம ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஆயிலை வந்து ரெடி பண்ணுறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா சுத்தமான செக்கெண்ணெய் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணுற தேங்காய் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. ஆனால் சுத்தமான தலைக்கு போடுறதுனால நல்லா ஒரு செக்கெண்ணெய் எடுத்திங்க அப்படின்னா ரிசல்ட்டும் நல்லா கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். எல்லாமே பாதி பாதி அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து ஆயில் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து வெங்காயச்சாறு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்தாச்சு நம்ம. இப்போது இந்த ஜூஸை வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். கரெக்டாக ரெண்டு ஸ்பூன் தான் இருக்குது. ரெண்டு ஸ்பூன் வந்து ஜூஸ் எடுத்துக்கலாம். நல்லா இது கலந்து விடுங்க. நல்லா வெங்காய சாறும் அந்த தேங்காயும் நல்லா மிக்சிங் ஆகணும். இப்போ நல்லா கலந்தாச்சு பாருங்கள். அந்த வந்து வெங்காய சாறு நல்லா தேங்காய்ல நல்லா வந்து கலந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா lemon juice வந்து நம்ம எடுக்க போகிறோம். lemon juice வந்து அதே அளவு தான் நீங்கள் எடுக்கணும். ரெண்டு ஸ்பூன் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு அரைவாசி வந்து பழம் எடுத்திருக்கேன். தனியாக வந்து பிழிஞ்சிட்டு நீங்கள் அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் சேர்க்கணும். அதனால் வந்து நம்ம தனியாக பிழிஞ்சிக்கலாம். இப்போது அந்த விதைகளெல்லாம் எடுத்துருங்க. இப்போ வந்து நம்ம லெமன் ஜூஸை ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது அந்த மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நல்லா வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்ப்போம். இதை குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு வாரம், வாரத்தில் ஒரு மூணு டைம் இது யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் முடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை முடியெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து சாம்பல் கலரில் மாறும். அதுக்கடுத்து அப்படியே வந்து உங்களுக்கு கருமையாக திரும்பிடும். இது வந்து நிரந்தரமாக நம்ம முடி வந்து கருமையாக்கும். ஹேர் டை எங்களுக்கு யூஸ் பண்ண எங்களுக்கு வே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இதை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா கலந்தாச்சு. கலந்துட்டு கையில் வந்து அப்ளை பண்ணால் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ஒரு காட்டன் கூட எடுத்துக்கலாம். இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு தேங்காய் பாட்டில், ஏதாவது வேஸ்ட் பாட்டில் வச்சுருப்போம் இல்லையா, இந்த மாதிரி இருக்கிற பாட்டிலில் பாருங்கள், இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஓட்டை இருக்குது, ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. நல்லா கலந்துக்கணும். கலந்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி பாட்டிலில் சேர்க்கணும். ஏன்னா இதுதான் கொஞ்சம் ஈஸி மெத்தேடு, அதனால தான் உங்களுக்கு நான் இதில் வந்து காமிக்கிறேன். நல்லா ரோஸ் கலராக வரும். இப்போ எல்லாம் நம்ம சேர்த்துருக்கிறது எல்லா பொருளும் சேர்த்து இப்போ இதை நல்லா வந்து லாக் பண்ணிடுங்க. ஏன்னா டைட்டாக வந்து பண்ணிட்டிங்கன்னா நமக்கு கொஞ்சம் யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து இதை கூட நம்ம கட் பண்ணிடுவோம். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு கொஞ்சமாக நம்ம ஜூஸ் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா போதும். பாருங்கள், கலர் எந்த கலரில் இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கூட இந்த மாதிரி கலந்துக்கோங்க. அதில் ஸ்பூனில் நல்லா கலக்க முடியலன்னா இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு இதை நீங்கள் அப்படியே கூட வச்சுக்கலாம். ஒரு வாரத்துக்கு இது எது கெடாது. லெமன் போட்டிருக்கிறதுனால நீங்கள் டெய்லி அப்ளை பண்ணுறதுக்கு டெய்லி வந்து நீங்கள் ரெடி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிவிட்டு நம்ம தலையில் வந்து இப்போ எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். முடி வந்து ஃபஸ்ட் நாள் வந்து குளிச்சிருங்க. குளிச்சுட்டு பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு எண்ணெய் தேய்ப்பீங்க இல்லையா, எண்ணெய் தேய்க்காமல் இது வாரத்தில் ஒரு மூணு நாள் இந்த மாதிரி வெள்ளை முடி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா முடியை சிக்க எடுத்துகிட்டு இப்போ ஹேர் டை வந்து நீங்கள் கையில் வந்து எடுத்தோம்னா கீழே ஒழுகுறக்க ஆரம்பிச்சிடும் இல்லையா, இந்த மாதிரி வந்து நம்ம பாட்டில் ஸ்டோர் பண்ணிட்டு இங்கே பாருங்கள், இப்படியே வந்து மசாஜ் கொடுக்கணும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக முடியில் ஃபுல்லாக படணுங்கிறதுல இந்த தலையில் நல்லா அந்த ஸ்கால்ஃபில் வந்து ஃபுல்லாக படணும். அந்த மாதிரி வந்து இந்த ஜூஸை இடம் தவறாமல் இந்த மாதிரி நல்லா மசாஜ் கொடுங்க. அதுக்கடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டு நீங்கள் ஹேர் டை எப்படி அப்ளை பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான். இது வந்து கீழே கொட்டாது, உங்களுக்கு முடியில் அப்படியே வந்து இறங்கும், நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா காட்டன் பஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம இந்த வேஸ்டேஜான பாட்டில் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் ஓட்டை கூட போட்டுக்கலாம். வாட்டர் கேனில் போட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பயன்படுத்துகிறப்ப நல்லா நம்மளுக்கு வேஸ்டேஜ் ஆகாமல் நல்லா முடியில் வந்து பிடிச்சிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தி பாருங்கள். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இளநரை அதிகமாக இருந்துச்சுன்னா இது நீங்கள் ஹேர் டேயெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ண வேண்டாம், அதெல்லாம் பயமாக இருக்கும், அலர்ஜி ஆகும்பிங்க. இது வந்து எந்த அலர்ஜியும் வராது. lemon juice வந்து அந்த அளவுக்கு தேங்காய் எண்ணெயோடு நீங்கள் கலந்து சேர்க்குறப்போ ரொம்ப ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். அந்த ஒயிட் ஹேர் இருக்கிற இடத்துல நல்லா அழுத்தி தேய்ச்சி விடுங்க. இந்த பாருங்கள், நல்லா அந்த ஒயிட் ஹேர் இருக்கா, நல்லா பால் மாதிரி வருது, ரோஸ் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த ஆனியன் ஜூஸ் வந்து உங்கள் முடியை நல்லா க்ரோத் பண்ணி கொடுக்குங்க. முடியே இல்லாமல் சொட்டையாக இருந்தால் கூட அந்த இடத்துல வந்து முடியை நல்லா வளர வைக்கும். அதனால தான் நம்ம வந்து ஆனியன் ஜூஸை சேர்த்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். தலையில் வேறு ஏதாவது ஒரு பொடுகு பிரச்சனை, பேனு தொல்லை அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த வெங்காய சாருக்கு ரொம்ப சூப்பராகவே ரிலீவ் ஆயிரும் உங்களுக்கு. இந்த மாதிரி போட்டுட்டு கையை வச்சு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷமாவது இந்த மசாஜ் கொடுங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெயில் கலந்து தேய்க்கிறப்போ ஒரே வாரத்தில் உங்கள் முடியெல்லாம் சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். ரொம்ப உங்களுக்கு டவுட் கிளியர் ஆகலை அப்படின்னா கூகுளில் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வெறும் லெமன் சாறை தேங்காய் எண்ணெயில் கலந்திங்கனாவே முடி வந்து நல்லா கருப்பாகும். ரிசல்ட் வந்து ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நல்லா இருக்குது, அதனால் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதை அப்படியே நம்ம ஊற வச்சிடலாம். கொண்டை போட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா இந்த மாதிரி வந்து டைட்டாக ஒரு கொண்டை போட்டுருங்க. ஒரு ஒரு மணி நேரங்கிறது ஒரு ரெண்டு மணி நேரம் இந்த ஜூஸில் நல்லா ஊற விட்டுருங்க. ஊற விட்டதுக்கப்புறம் மைல்டான சீயக்காத்தூள் போட்டு குளிங்க. குளிச்சிங்கன்னா உங்கள் ஹேர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், செம்மையாக ரிசல்ட்டும் கொடுக்கும். தொடர்ந்து வந்து இந்த சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம், இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்டெல்லாம் நிறைய வருது இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த மெத்தடை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி விடுங்க. வாரத்தில் ஒரு ரெண்டு டைமாவது யூஸ் பண்ண சொல்லுங்கள். பண்ணுனீங்க அப்படின்னா நேச்சுரலாக முடி வந்து நல்லா பிளாக் ஆகும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு மறக்காமல் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.